Hi friends, welcome back to our channel. So இன்றைக்கி வந்து டே ஃபோர், அதாவது நம்ம தர்மபுரியிலேருந்து கன்னியாகுமரி போயிட்டு கன்னியாகுமரிலேருந்து காஷ்மீர் போகிறோம், லடாக் ரைடு. ஸோ இன்றைக்கி வந்து என்ன பிளான் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நம்ம தர்மபுரியிலேருந்து ஒன்றே ஆனந்த்பூர், அப்படி இல்லைன்னா ஹைதராபாத் பக்கமாக ரீச் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு பிளானு. ஸோ வந்து யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, எல்லாம் வந்து மெசேஜ் பண்ணீங்க, ப்ரோ தர்மபுரி வந்தால் சொல்லுங்கள், பாலக்கோடு வந்தால் சொல்லுங்கள், ராயக்கோட்டை ஒசூர் பக்கம் வந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. எனக்கு வந்து இப்போ ஒரு மாதிரி கொஞ்சம் ஓவராக ஃபீல் ஆகுது, ஓவராக ஃபீல் போடுறோம் அப்படின்ற மாதிரி. ஸோ நம்ம ரைட் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிடலாம். முடிச்சுட்டு வரும்போது வேணால், ரிட்டன் வரும்போது வேணால் சும்மா அந்த மாதிரி மீட் பண்ணுறது அது மாதிரிலாம் ஏதாவது பண்ணலாம். ஸோ இன்னும் நாம் வந்து ரைடு இப்போ தான் நம்ம வந்து அஃபீஷியலாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கன்னியாகுமரியிலேருந்து ஒரு நாள் தான் ஆகுது. ஸோ போயிட்டு முடிச்சுட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு வரேன். அப்புறமா எதாக இருந்தாலும் மீட்டப்பாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் எல்லாம் வைக்கலாம். லடாக் ஃப்ளாக் வாங்கிட்டு வரேன் நானும் உங்களுக்கு. ஸோ அவ்வளோதான் கைஸ். ஸோ ரெடி ஆகிட்டு இருக்கோம். பானு என்ன பண்ணிகிட்ருக்க? ஹெல்மெட் போட போகிற, அது எதுக்கு நீ தலையெல்லாம் ஜடெல்லாம் போட்டுக்கிற? போவோம், பேக்கிங்லாம் பண்ணணும், இன்னும் அப்படியே இருக்குது, போட்டது போட்டபடி இருக்குது. டைம் இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி ஆயிடுச்சு. கிளம்பலாம்.
செக் அவுட் பண்ணியாச்சு. காவேரி ரெசிடென்சி இதை தான் நாங்கள் நைட்டு ஸ்டே பண்ணியிருந்தோம். ஜிஹெச் அங்கே இருக்கு இல்லையா? ஸோ எல்லாம் ஃபுல்லாக பேக்கப் பண்ணிட்டு ரெடி ஆயாச்சு. டைம் இப்போவே எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு. கொஞ்சம் லேட்டு தான், என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது.
லடாக் வரைக்கும் போகிற போகிறீங்களா?
ஆமாம் bro, thank you bro.
All the best bro.
Bye bye Dharmapuri. Palacode new highway தான் ஏறலான்ட்டு இருக்கேன். அதில் ஏறினா கொஞ்சம் வண்டிங்க ஜாஸ்தி வராது. ஸோ அதனால் அப்படியே போயிடுவோம். தர்மபுரி அவுட்டர் வந்துட்டோம். அது இந்த தர்மபுரியிலேருந்து பெங்களூர், ஐ மீன் அந்த ஒசூர் வரைக்கும் போட்டிருக்காங்க இல்லையா புது ரோடு. ஸோ அதில் தான் வந்து இப்போ ஏற போகிறோம். ஆல்ரெடி நான் அதை ரொம்ப யூஸ் பண்ணியிருக்கேன். போகிறது ஒசூர் போனால் வந்து அந்த வழியில் தான் போயிட்டு வந்துட்டுருக்கேன். வீடியோ எதுவும் ஷூட் பண்ணி போடல, இன்றைக்கி போட்டுருவோம். நம்ம ஊரில் இவ்வளோ பெரிய சர்ச் கட்டிகிட்டு இருக்காங்களா, நல்லா இருக்கு.
இந்த ரோட்டில் வந்து அவ்வளோவா வந்து டிராஃபிக்கே இருக்காது. டிராஃபிக் மீன்ஸ் வண்டியே அவ்வளோவா வண்டியே அவ்வளோவா ஜாஸ்தி போகாது. ஸோ அதனால் நம்ம அப்படி ஜாலியாக போகலாம். இந்த ரோட்டில் கூட டோல் வச்சுருக்காங்களா? ஓ, பட் இன்னும் ஆனால் ஓப்பன் பண்ணலை, ஓப்பன் பண்ணிடுவாங்க.
இந்த ஸ்பாட்டில் வந்து நான் இன்ஸ்டாவில் ஒரு ரீல் போட்டிருப்பேன். நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிட்டுருந்தீங்களா உங்களுக்கு வந்துருக்கும் அது நோட்டிஃபிகேஷன். நல்லாயிருக்கும் இந்த பிளேஸ். New selfie spots. Open பண்ண புதுசில் ஃபுல்லாக பசங்க க்ரௌடு இருந்தது, யாரையுமே காணோம். நல்லா ஹைவே பக்கத்துலேயே ஒரு பெரிய மலை. இல்லை இல்லை மலை பக்கத்தில் தான் ஹைவே போட்டிருக்காங்க. கோயில் கூட ஒன்று இருக்குது மேலே. இதுக்கு ஒரு நாள் வரணும். என்ன ஊருன்னு தெரியலையே, மேப்பில் பார்த்தா தான் தெரியும். நம்ம பசங்க யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இது என்ன ஏரியான்னு சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு வந்து பார்ப்போம். ராயக்கோட்டை வந்துட்டோம். அங்கே அவுட்டரில் வந்து ரோடு போகுது, பட் ஆனால் அது வந்து அங்கே ரயில்வே தண்டவாளம் இருக்கு இல்லையா, ஸோ அது கீழே போகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ரிஸ்கி. அது ஃபுல்லாக அவுட்டர் போய் வரும். நான் போயிருக்கேன் ஆல்ரெடி அந்த ரோட்டில். ஸோ அதனால் இப்படியே உள்ளாரே பூந்து போயிடலாம் அப்படின்ட்டு டவுனுக்குள்ளார வந்தாச்சு.
ஆ
ராஜ்குமார் சமாதி.
ஆமாம்மா, புனித் ராஜ்குமார் சமாதி.
ஆ அங்கே தான் முன்னாடி, அங்கேருந்து ஒரு தூரம்.
ஆ ஆ ஓகே ஓகேண்ணா.
அந்த ஒரு சின்ன கிளிப் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஊர் ஆள் போல தான் இது, பெண்ணாகர் பக்கம். தம்ஸ்அப் கட்டிட்டு ஆல் the best சொல்லிட்டு போனார். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நேற்று இந்த திருநெல்வேலியிலேருந்து வந்தோம் இல்லையா, அப்போது ஒரு ரெண்டு மலையை வெட்டி அப்படியே சென்டரில் ஒரு ரோடு போட்டிருந்தாங்களே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லேயும் ஒரு அந்த ஒரு ரோடு போட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பாலம் ஒன்று போட்டிருப்பாங்க பாருங்கள், பாலக்கோடு பக்கத்தில். அது ப்ளஸ் வந்து இது இதெல்லாம் ஒரு நம்ம தர்மபுரி ஐக்கான் மாதிரி மாறிட்டு வருது. பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் ஆச்சுன்னா நமக்கு தானே ஜாலி. நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரி பிளேஸ்லாம் இருக்குன்ட்டு டிஃப்ரெண்ட்டாக. இது வரைக்கும் தான் ரோடு இருக்கும். அப்புறமா இங்கே ரைட் எடுத்து மறுபடியும் பழைய ரோடு, அந்த ஒசூர் ரோடு போவோம் இல்லையா, அதெல்லாம் தான் போகிற மாதிரி இருக்கும். ஜாயின் பண்ணி ஒசூரில் இருக்கோம். சாப்பிடணும், பசிக்குது. முக்கியமாக வண்டிக்கு பெட்ரோல் போடணும், பெட்ரோல் இல்லை. ஐயோ வைத்தியக்காரனுங்களா. ஆ ஜீரோ ஓகே. ஆ பெட்ரோல் போட்டு ஏர் பிடிச்சிட்டு கிளம்பியாச்சு. சாப்பிடணும் ஃபஸ்ட்டு. இங்கெல்லாம் நிறுத்தவே முடியாது, ஹெவி டிராஃபிக்கு. அங்கே லைட்டாக கொஞ்சம் அவுட்டர் போயிட்டோம்னா, நேற்று மாதிரி இந்த ஆன்டிஸ் செஞ்சாங்க இல்லையா, அவங்கள மாதிரி யாராவது செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா அந்த மாதிரி வீட்டில் நிறுத்தி சாப்பிட்டுக்கலாம். அப்பா அப்பா ஏன் சிக்னல்லாம் எதுவும் வேலை செய்யலை?
ஓசூர் அவுட்டர் வந்தாச்சு. செல்வி செட்டிநாடு சமையல் அப்படின்ற ஒரு ஹோட்டலில் சாப்பிட்லான்ட்டு நிறுத்திருக்கோம். சாப்பிட்லாமா? என்ன வேணும் உனக்கு?
பார்க்கலாம், பார்த்துட்டு சாப்பிடணும்.
நான் வந்து லெமன் ரைஸ் வாங்கியிருக்கேன். நானும் வந்து பூரி.
பூரி.
ஸோ அங்கேருந்து சாப்பிட்டு கிளம்பியாச்சு. அடுத்த ஸ்டாப் வந்து பார்த்திங்கன்னா சிக்பலாப்பூர், அதாவது பெங்களூர் அவுட்டரில் ஒரு ஈஷா ஃபவுண்டேஷன் இருக்கு இல்லையா, அந்த ஆதியோகி ஸ்டாச்சு இருக்கும்ல, அங்கே தான். இங்கேருந்து கரெக்டாக நூறு kilometre, two hours seventeen minutes காட்டுது Google map. Chennai to Bangalore new expressway ஏறியாச்சு. பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குது. முன்னாடி போகணுமா இன்னும்? முன்னாடி போயிட்டு லெஃப்ட் எடுக்கிற மாதிரி இருக்குது. தபாஸ்பேட்டை தேவநல்லி லெஃப்ட். ஆமாம் ஆமாம், அந்த ரோடு தான் போக போகிறோம் நாம் இப்போ. செம்மையாக இருக்குது ஓட்டுறதுக்கு. வாவ், நடுவில் கேப் இருக்குது. இவ்வளோ பிளேஸ் ஏதாவது பண்ணலாங்க. புது டயர் தான், அதனால தான் அந்த அளவுக்கு கார்னரிங். இல்லைனா கார்னரிங்லாம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பயப்படலாம் பழைய டயராக இருந்தால். இவ்வளோ நேரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸ்பிரஸ் ஹைவேல வந்திருப்போம். இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் பைபாஸ் போக போகிறோம். ஸ்ட்ரைட்டாக தபாஸ்பேட் போகுது இது. இது வந்து இங்கே தேவநல்லி அவுட்ரு. ரைட் சைட் போனால் அங்கே இங்கே போவோம், எங்கே நந்தி ஹில்ஸ் போவோம் அந்த ரோடு, தபாஸ்பேட்டும் போவோம். சிக்பலாபுரம் வந்தாச்சு. பட் இருந்தாலும் மேப்பில் என்ன ஏழு கிலோமீட்டர் காட்டுது. மோஸ்ட்லி அந்த மலை அந்த பக்கம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். என்ட்ரன்ஸே பயங்கரமாக இருக்குதே, இவ்வளோ பெருசாக. கிரைனட் கோரியா.
லொக்கேஷனை பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. வரே வா, ரோடுமே ஆசமாக போட்டு வச்சுருக்காங்க. அங்கேருந்து அங்கே சிட்டி உள்ளார்ந்து, சாரி அந்த சிக்பல்லாபுரம் டவுன்லேருந்து வரும்போது தான் கொஞ்சம் ரோடு நல்லா இல்லை, பட் இப்போ ஆசமாக இருக்குது. ஜோடிகள் ஜோடிகள் என்ன பண்ணுறாங்க? காதல் பறவைகள் ஜோடிகள். இன்னமும் ரெண்டரை கிலோமீட்டர் போகணும். ஓ வா வாவ். ஆனந்த்புரா ஹைவே ஏறியாச்சு. இன்னும் நூற்றம்பது கிலோமீட்டர் போகணும் ஆனந்த்புராவுக்கு. ட்ரை பண்ணுவோம் கர்னூல் போயிட முடியுமான்னு. டைம் ஆனால் அப்பயே மூணே முக்கால் நாலு மணி ஆயிடுச்சு. ஸோ ஆறு மணி ஆனோடனே எப்படியா இருந்தாலும் ரூம் புக் பண்ணிடுவேன். பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு டைமு. ரோடு நல்லா இருந்தால் கொஞ்சம் போகலாம் அடிச்சு பிடிச்சி, அப்படி இல்லைன்னா ஸ்டே தான். தலை வேறு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு, ஹெவியாக வலிக்குது. நான் கொஞ்ச நேரம் ஹெல்மெட்டு கழட்டி வச்சுட்டு வெயில் ஃபுல்லாக வெயில் அடிச்சுதான் அந்த வெயிலுக்கே தலைவலி பிடிச்சிருச்சு. கிரைனட் போகிறேன். சடனாக மழை வர மாதிரி ஆகுது, சடனாக அப்படி வெயில் வர மாதிரி ஆகுது. என்ன ஏதுன்னே கணிக்க முடியவில்லை. கியா கார் கம்பெனி அந்த பக்கம் பாரு, ஃபுல்லாக காராக நிற்க வச்சுக்கிறாங்க. காரு தான் வாங்க முடியல, கார் கம்பெனி முன்னாடியாவது நின்று ஒரு செல்ஃபி எடுக்கலான்ட்டு ரெண்டு செல்ஃபி எடுத்து சும்மா மெமரிஸ்க்கு இருக்கட்டும் அப்படின்ட்டு எடுத்துட்டோம். ஒரு டீ பிரேக் ஒன்று எடுத்து ஆகும்.
Tea break.
Chips break.
Tea சொல்லியிருக்கோம், வரும். அது வரையும் சும்மா சிப்ஸ் சாப்பிட்லான்னு சாப்பிட்ருக்கோம். நல்லா இருக்கு டீ. எல்லாம் நம்ம ஊர் மாதிரிலாம் இருக்காது, குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கா, அவ்வளோதான். ஆனந்த்புரா வந்துட்டோம். இதுதான் ஆனந்த்புரோட ஐக்கானோ. டவர் எங்கே வச்சுருக்காங்க பாருங்க மேலே. ரெண்டு சைடுமே டவர் கம்பமாக இருக்குது. கரண்ட்டு கம்பத்தை தான் அப்படி போட்டு வச்சுருக்காங்களோ. ரெசிடென்சி வந்தாச்சு. பார்க்கிங் எப்படி செம்மையாக இருக்குல்ல. ரோமிங் இன் ஆனந்த்புரா சிட்டியா? சாப்பாடு தேடிட்டு திரிஞ்சிட்டு இருக்கோம் ஆனந்த்புரால. ரூம்லேருந்து ஹோட்டல் கிடைச்சோன்னே சாப்பிட்டு கிளம்பலாம். எனக்கு சப்பாத்தி, பானுக்கு தயிர் சாப்பாடு ப்ளஸ் வடை. ம் ஓ இன்னைக்கு ஸ்டே இதுதான் இன்னைக்கு நம்மளுது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் உதவாத ரூம். அதே நம்ம ஊரில் ஏழ்நூறு ரூபாய்க்கு எப்படி அருமையான ரூம்லாம் இருந்தது. அவ்வளோதான். இனிமேல் நம்ம ஊரை தாண்டினாலே இனிமேல் எதுவும் வந்து கரெக்டாக இருக்காது, நல்லாவும் செட் ஆகாது. ஸோ அவ்வளோதான் நினைக்கிறேன். இன்றைக்கி விலாக் எல்லாம் கவர் பண்ணியிருப்பேன்னு. ஸோ சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணிடுங்க. ஸோ நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை பாய்.